ஜோதிஷம் அப்படிங்கிறது மனித சக்திக்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது. அது ஒரு வானவியல் கணித சாஸ்திரம். நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அற்புதமான கலை. ஒரு மனிதனுடைய பாவ புண்ணியங்கள், அவனுடைய கர்ம வினை, இதெல்லாம் ஜோதிஷத்துல அவனுடைய சுய ஜாதகத்தின் மூலமா நம்ம அறிஞ்சிக்கலாம். ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து ஏன் கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் என்ன காரணம்னு யோசிச்சான்னா, அவனுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த ஜாதகன் பிறந்த நேரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சரியில்லாம இருக்கிறதும் ஒருத்தருடைய கர்ம வினைதான் அப்படிங்கிறத ஜோதிடம் மூலமா துல்லியமா கணிச்சிட முடியும்.
இந்த கர்ம வினைகள், கிரகங்கள் இதெல்லாம் சரியில்லாதனால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை எதிர்கொள்றாங்க. ஆனா இந்த கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு அவங்க வாழ்க்கையில சுபிக்ஷமா வாழ்றதுக்கு இதுக்கான பரிகாரம், பூஜை ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா. கடவுள் நம்மளை படைக்கும் போதே நீ வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படணும்னு நினைச்சு படைக்கிறது இல்லை. அந்த கஷ்டத்துலேருந்து நாம விடுபடக்கூடிய வழியையும் அவரே நமக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், ஹோமங்கள் எல்லாமே. இதை முழு மனதோட முழு நம்பிக்கையோட இந்த ஹோமங்களை நம்ம பண்றதுனால நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களே வராது. அதோட நம்ம எதை உத்தேசிச்சு இந்த யாகங்கள் ஹோமங்கள் எல்லாத்தையும் பண்றோமோ அதுக்கான முழு பலனும் அவருக்கு கிடைச்சே தீரும்.
நாங்கள் திருவண்ணாமலையிலேருந்து வரோம். நாங்கள் ரெண்டு பேருமே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேர் வீட்லேயுமே ஒத்துக்கலை. ஸோ எங்கள் குடும்பம் இப்போது பிரிஞ்சிருக்கு. ஸோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இப்போ யாகத்துக்கு இங்கே வந்திருக்கோம். எங்கள் ரெண்டு பேரோட ஜாதகத்தை பார்த்து, எங்களோட நட்சத்திரம் ராசிலாம் பார்த்து, எங்களுக்கு என்ன தோஷம் இருக்கும், அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலான்றதை ஆராய்ஞ்சி எங்களுக்கு நல்லபடியாக அந்த யாகத்தை நடத்தி கொடுத்தாங்க. ரொம்ப மனநிறைவாக இருக்குது. இந்த யாகத்தில் இருக்கும்போது நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவங்க அம்மாவே கால் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எத்தனையோ முறை அவங்களுக்கு கால் பண்ணணும்னு ட்ரை பண்ணோம். ஆனால் அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த யாகம் பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்க எங்களுக்கு கால் பண்ணிட்டாங்க. கூடிய சீக்கிரமாக அவங்க அப்பாவையும் கன்வின்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த யாக ஒளி எங்களோட பிரச்சனையை தீர்த்துன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கூடிய சீக்கிரமாக எங்கள் ரெண்டு பேர் வீட்லேயும் பேசிட்டு நாங்கள் ஒன்றா சேர்ந்துருவோன்ற மன திருப்தியும் எனக்கு இருக்குது.